பிரதானமாக கனடாவில் உள்ள ஹஸ்மினின் முகநூல் பதிவுகள் ஆபத்தானவை, அவசர விசாரணைகள் அவசியம் என்பதாக கலபடத்தை ஞானசார தேரர் இந்த கோரிக்கையினை இவ்வாறு விடுத்திருக்கிறார். கனடாவில் வசிக்கும் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அய்யூப் ஹஸ்மினின் அண்மைக்கால முகநூல் பதிவுகள் ஆபத்தாக உள்ளதாக தெரிவித்துள்ள கலகுடத்தை ஞானசார தேரர் அவசர விசாரணைகள் இதற்கு அவசியம் என்ற ஒரு கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை இன்றைய தினம் இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. எனவே ஞானசார தேரர் அவர்களினால் இது பற்றி என்னென்ன விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் இவரது பதிவுகளால் ஏற்படவுள்ள ஆபத்துக்களை விளக்கும் பொருட்டு அண்மையில் ஞானசார தேரர் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். அதில் ஞானசார தேரர் கருத்து வெளியிடும் போது திருகோணமலை புத்தர் சம்பவத்தை தொடர்ந்து புத்தர் சிலை உடைக்கும் குழு உருவாகும் வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள் என்று அய்யூப் ஹஸ்மின் தமது முகநூலில் பதிவிட்டிருக்கிறார். இது சாதாரணமான கருத்தல்ல. இந்த கருத்து பதிவிடப்பட்டுள்ள நாட்டின் சூழலை அவதானிப்பது அவசியம். இவரது பின்புலம் மிகவும் ஆபத்தானது. 2007ஆம் ஆண்டு ஜமாத்தே இஸ்லாமியின் மாணவர் அணியின் தலைவராக இருந்தவர். பின்னர் 2013ஆம் ஆண்டு வடமாகாண சபை தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராக போட்டியிட்டார். தோல்வியுற்றும் போனஸ் ஆசனத்தை வழங்கியவரை மாகாண சபைக்கு அனுப்பியது tamil தேசிய கூட்டமைப்பு. வடக்கில் முஸ்லிம்களை மீள குடியேற்றுவதற்கான ஆலோசனை குழுவுக்கு ஆலோசனைகளை முதலமைச்சருக்கு இவரை வழங்கியிருந்தார். இது மாத்திரமன்றி இலங்கையில் முஸ்லிம் ராஜ்யம் உருவாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர். இதனிடையில் தற்போது கனடாவில் வாழும் அய்யூப் ஹஸ்மின் அங்கு பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களுடன் இணைந்து செயற்படுவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. எனவே இவரது முகநூல் பதிவுகள் குறித்து பாதுகாப்பு அமைச்சு அவசர கவனம் செலுத்த வேண்டும் என்பதான கோரிக்கை இவ்வாறு ஞானசார தேரரினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த கருத்து அவ்வாறு வெளியாக இருக்கிற நிலையில்